குருக்ஷேத்திர புழுதி அடங்கியது. ஆனால் அர்ஜுனனுக்கும் சாத்யகிக்கும் இடையிலான பந்தம் உறுதியாக நிலைத்தது. எப்போதும் விசுவாசமான யாதவனாகிய சாத்யகி களைத்திருந்த அர்ஜுனனுக்கு பக்கபலமாக நின்றான். போரின் வெப்பத்தையும் அர்ஜுனனின் இணையற்ற வில்லாற்றலையும் ஒவ்வொரு நாளின் சண்டைக்கு முன்பிருந்த பகிரப்பட்ட கவலைகளையும் அவன் நினைவு கூர்ந்தான். அர்ஜுனனின் அமைதியான நம்பிக்கையையும் அவர்கள் பகிர்ந்து கொண்ட பலவீனமான தருணங்களையும் சாத்யகி நினைத்தான். ஒரு மாலை மினுமினுக்கும் விளக்கொளியில் அர்ஜுனன் தன் மனதில் நீடித்த சந்தேகங்களை வெளிப்படுத்தினான். சாத்யகி எந்தவிதமான பாரபட்சமும் இல்லாமல் அர்ஜுனனின் வீரக் கதைகளை விவரித்து காப்பாற்றப்பட்ட உயிர்களையும் அவர்களின் செயலின் நீதியையும் அவனுக்கு நினைவூட்டினான். உண்மையான பாசத்துடன் கலந்த அவன் வார்த்தைகள் அர்ஜுனனின் கலங்கிய மனதை அமைதிப்படுத்தின. போர்க்களத்தில் உருவாக்கப்பட்ட அவர்களின் நட்பு அசைக்க முடியாத விசுவாசத்திற்கும் பரஸ்பர மரியாதைக்கும் ஒரு அமைதியான சான்றாக, இதிகாசத்தின் கொந்தளிப்பான சூழ்நிலையில் ஒரு ஆறுதலான அரணாக இருந்தது.